Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
எடப்பாடி பழனிசாமி மீது குற்றவியல் அவதூறு வழக்கு பதிவு செய்தார் dayanidhi maran. தன் மீது அவதூறாக குற்றச்சாட்டு தெரிவித்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி மீது மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் dayanidhi maran சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் குற்றவியல் அவதூறு வழக்கு பதிவு செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக தான் தொகுதி மேம்பாட்டு நிதியை 75 விழுக்காடு பயன்படுத்தவில்லை என பொய் என்று தெரிந்தும் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பேசியிருப்பதாகவும், இதுகுறித்து 24 மணி நேரத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், கேட்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன் என்று அவர் தெரிவித்தார்.
பிரச்சாரத்தின் போது, தேர்தல் பரப்புரை போது முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறம்பாக என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் பயன்படுத்த 75% நான் பயன்படுத்தாமல் இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரது ஒரு அவதூறை பொய்யென்று தெரிந்து எனக்கு அவதூறு ஏற்பட்டிருந்த வகையிலே சென்னை தானா தெருவிலே மத்திய சென்னையிலே பேசியுள்ளார். அதை எதிர்த்து நான் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தேன். 24 மணி நேரத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், கேட்காவிட்டால் நான் நீதிமன்றத்தை நாட செல்லும் என்று. ஆகையால் அவர் மன்னிப்பை கேட்காததால் இன்று எழும்பூர் நீதிமன்றத்திலே அவர் மீது அவதூறு, கிரிமினல் அவதூறு வழக்கினை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். அடுத்த மாதம் 14ஆம் தேதி அது விசாரணைக்கு வருகிறது. இது வரைக்கும் பார்த்தா 95% மேல் என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் செலவழித்திருக்கிறேன். சுமார் 17 கோடி எனக்கு ஒதுக்கப்பட்டது. கொரோனா காலத்திலே அது தடுத்து நிறுத்தப்பட்டது. 17 கோடியிலே மீதம் இருப்பது வெறும் 17 லட்சம் தான். அத்தனையும் என் மத்திய சென்னை தொகுதிக்காக நான் செலவிட்டிருக்கிறேன். விவரங்கள் இருக்கிற தரங்கள். அதை பார்த்தீங்கன்றால் இன்று நான் இன்று அவர் தோல்வி விரக்தியில் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசுகின்ற பேச்சு அவருக்கு தெரிகிறதா என்று தெரியவில்லை. சுயநலவுடன் பேசுகிறார் என்று கூட தெரியவில்லை. ஏதோ வந்தோமே பேசினோமே, திமுகவினரை தாக்கினோமே என்ற பேச்சில் பேசுகிறார். ஆனால் உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும். என் உண்மையான நோக்கம் என்னென்றால், என் தொகுதிக்கு நான் நல்லபடியாக என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு சிறப்பான முறையிலே நான் பணியாற்றியிருக்கிறேன். அதை கொச்சைப்படுத்தி எனக்கு அவதூறு வழங்குகின்ற வகையிலே திரு எடப்பாடி பழனிசாமி பேசினார். அதற்காக தான் இந்த வழக்கை நான் தொடர்ந்துள்ளேன்.